கனடாவில் தொழில் தொடங்கி நாட்டின் பொருளாதாரத்துக்கு ரொம்பவே பங்களித்து, அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து மில்லியன் கணக்கான டாலர் கடனுதவி பெற்ற ஒரு புலம்பெயர் தொழிலதிபருடைய தலையில இப்போ ஒரு பேரிடி விழுந்திருக்கு. அதாவது அவருக்கு நீங்க கனடால வசிக்க தகுதியற்றவர், உங்க குடும்பத்தோட உங்க சொந்த நாட்டுக்கே திரும்பி போயிருங்க அப்படின்ற மாதிரி கனடா அரசு கைவிரித்திருக்கான். அதாவது பல வருடங்களுக்கு முன்பு அவர் வந்து அவருடைய சொந்த நாட்டில், அதாவது தாய் நாட்டில் அவர் செய்த ஒரு வேலைக்காக இப்ப இன்னைக்கு கனடால இருக்க அவரை வந்து நாட்டை விட்டே வெளியேற சொன்ன இந்த விஷயம் கனடால இருக்கிற புலம்பெயர் சமூகத்தினரிடையே, அதுவும் குறிப்பாக தமிழர்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, உக்ரைனை சேர்ந்த ஒலெக்சாண்டர் ஜெரப்லின் அப்படின்ற ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கனடாவுக்கு ஒரு புதிய கனவோட வந்திருக்காரு. நார்த் பே பகுதியில தான் கனடா மீட் குரூப் அப்படின்ற ஒரு இறைச்சி பதப்படுத்தும் ஆலையை நிறுவி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் வழங்கியிருக்காரு இவர். அவரது முயற்சியை பாராட்டி கனடா மற்றும் ஒன்டாரியோ அரசாங்கங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலர்கள், அதாவது சுமார் இருபத்தி நாலு லட்சம் டாலர்களை கடனுதவியாக அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஆறு ஆண்டுகள் கனடால வாழ்ந்துட்டு இருக்காரு அவரு. தனது தொழிலை நிலைநிறுத்தி நிரந்தர வதிவிடத்துக்காக, அதாவது பிஆருக்காக விண்ணப்பித்திருக்காரு இப்ப. சோ இந்த நேரம் தான் இந்த அதிர்ச்சி அவருக்கு காத்திருந்திருக்கு. அதாவது நீங்க வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் உக்ரைனுடைய பாதுகாப்பு அமைப்பான எஸ்பியூல பணியாற்றி இருக்கீங்க. சோ அந்த அமைப்பு ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டதாக நாங்க வந்து நம்புறோம். அதனால நீங்க வந்து கனடால வாழ தகுதியற்றவர் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருடைய விண்ணப்பத்தை வந்து கனடா குடியேற்றத்துறை நிராகரித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதுல குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நபர், அதாவது ஜஹ்ரேப்லின் அப்படின்றவர் வந்து தனது கடந்த கால பணி குறித்து எந்த இடத்துலையுமே மறைக்கலையா. அதாவது எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. நான் வந்து இதுக்கு முன்னாடி இங்க ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தனது அனைத்து விண்ணப்பங்களையும் அதை வந்து தெளிவாக வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ அப்போ எந்த பிரச்சனையும் எழுப்பாத கனடா அரசு அவர் வந்து தனது வாழ்க்கையை இங்கே முழுமையாக அமைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இப்ப பிஆருக்கு அப்ளை பண்ணும் பொழுதுதான் பழைய கதையை ஒரு காரணமாக காட்டி அவரை வந்து வெளியேற்றதுக்கு இப்ப பிளான் பண்ணியிருக்காங்களா, இது நியாயமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இப்ப எழுந்திருக்கு. இதுலயும் அவருடைய வழக்கறிஞர் கூறுற ஒரு விஷயம் வந்து இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. என்ன அப்படின்னா, கனடாவுடைய குடியேற்ற சட்டத்துல இருக்கும் நாச வேலை, அதாவது சப்வர்ஷன் அப்படின்ற ஒரு அந்த வார்த்தைக்கு ஒரு தெளிவான வரையறை இல்லை. ஒரு ஜனநாயக விரோத அமைப்புல உறுப்பினராக இருந்தாரு அப்படின்ற ஒரு வரியை வச்சுக்கிட்டு உலகில எந்த நாட்டுல எந்த அமைப்புல பணியாற்றிய ஒருவரையும் நாட்டுக்குள்ள அனுமதிக்க முடியாது என்று கூற இந்த சட்டம் வந்து இப்ப இடமளிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ இன்னைக்கு உக்ரைன் அமைப்பை காரணம் காட்டும் அரசு வந்து நாளைக்கு வேறு எந்த ஒரு நாட்டுடைய உரிமைக்காக போராடின ஒரு அமைப்பையோ தனிநபரையோ இதே ஒரு ரீசனை சொல்லி அவங்கள நாட்டுக்குள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால இந்த விஷயம் புலம்பெயர்ந்தவருடைய கழுத்துல தொங்கும் கத்திக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ எனது வாழ்க்கையையும் தொழிலையும் நம்பி இங்க வந்து முதலீடு செய்திருந்தேன், ஆனா இப்ப என்னுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகி இருக்கு அப்படின்ற மாதிரி ஜஹ்ரேபெல்லின் வேதனையோட தெரிவிச்சிருக்காரு. சோ கடன் கொடுத்து தொழில் தொடங்க வச்ச அரசாங்கம் இப்ப வந்து என்ன வெளியேற சொல்லுது அப்படின்ற மாதிரியும் அவர் வருத்தப்பட்டிருக்காரு. சோ இந்த விஷயம் நம்ம வச்சு கழுத்தறுக்கிறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரியும் கருத்துக்கள் வெளியாயிட்டு இருக்கு. இந்த நிகழ்வு கனடால வாழும் தமிழ் சமூகம் உட்பட அனைத்து புலம்பெயர் சமூகத்தினருக்கும் ஒரு பாடமாக அமைந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தாய்நாட்டில் நிலவிய சூழல்கள் காரணமாக ஏதேனும் ஒரு அமைப்புல அங்கம் வகித்திருந்தாலோ அல்லது பணியாற்றி இருந்தாலோ அது வந்து எதிர்காலத்துல கனடால உங்கள் இருப்புக்கே ஆபத்தாக முடியக்கூடும் அப்படின்றது இந்த சம்பவம் மூலமாக தெரிய வந்திருக்கு. சோ இந்த சட்டத்தின் தெளிவற்ற விதிகளை பயன்படுத்தி எப்ப வேணும்னாலும் ஒருவர் வந்து தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்படலாம் அப்படின்ற ஒரு அபாயம் எழுந்திருக்கு. சோ இந்த வழக்கு நீதிமன்றத்துல இப்ப நிலுவையில இருக்கு. சோ இதுல கிடைக்கும் தீர்ப்பு கனடால வாழ்ற பல்லாயிரக்கணக்கான மைக்ரன்ஸ் உடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்க போகுது அப்படின்றது நல்லாவே தெரியுது. தற்பொழுது இந்த வழக்குடைய தீர்ப்புக்காகத்தான் ஒட்டுமொத்த கனடா வாழ் புலம்பெயர்ந்தவர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு இந்த வழக்குக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இதை தாண்டி இந்த விஷயம் தொடர்பான உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலா தெரிவிச்சுக்கோங்க. அதை தாண்டி கனடா செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதை தாண்டி வாட்ஸ்அப் மூலமாக எங்களுடைய கனடா சம்பந்தமான செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் இணைந்துக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மறக்காம அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.